விழுப்புரத்தில் நடைபெற்ற கூவாகம் அழகி போட்டியில் ஈரோட்டை சேர்ந்த ரியா என்ற திருநங்கை முதலிடத்தை பிடித்து பட்டம் வென்றார். புகழ்பெற்ற கூவாகம் கூத்தாண்டவர் கோவில் விழாவின் ஒரு பகுதியாக தென்னிந்திய திருநங்கை கூட்டமைப்பு மற்றும் தமிழக அரசு சார்பில் மிஸ் கூவாகம் அழகி போட்டி நடைபெற்றது. விழுப்புரத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் ஏராளமான திருநங்கைகள் கலந்து கொண்டு நடனம், பேச்சு உள்ளிட்ட போட்டிகளில் கலந்து கொண்டனர். இதில் தேர்வு செய்யப்பட்ட பதினைந்து பேரிடம் பொது அறிவு கேள்விகள் கேட்கப்பட்டன. அழகு, பொது அறிவு மற்றும் பல்துறை திறன் அடிப்படையில் மூன்று திருநங்கைகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அவர்களில் முதல் பரிசை ஈரோட்டை சேர்ந்த ரியா தட்டி சென்றார். தூத்துக்குடியை சேர்ந்த மேகா, சென்னையை சேர்ந்த யுவாஞ்சலின் ஜான் ஆகியோர் அடுத்தடுத்த இடங்களை பிடித்தனர்.
Five, four, three, two, one.
And the winner is Riya from Erode.
Riya, Riya from Erode. அழகும் அறிவும் திறமையும் கொண்ட ஒரு மருத்துவரா வேலை பார்க்கிற இந்த வருடத்திற்கான திருநங்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிஸ் கூவாகமாக தேர்ந்தெடுக்கப்பட்டது.
மிஸ் கூவாகம் பட்டம் வென்ற ரியாவுக்கு சக திருநங்கைகள் பாராட்டு தெரிவித்தனர். கூவாகம் கூத்தாண்டவர் கோவிலில் இன்றிரவு தாலி கட்டும் நிகழ்ச்சியும் நாளை அரவான் களப்பலி நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளன.